YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அதிமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தை செய்து வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தின் 16ஆம் நாளன்று திமுக அரசுக்கு எதிராக உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளார். அதில் திமுகவின் துரோக மாடல் குறித்த ஒரு விண்ணப்பத்தையும் தொடங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் ஒவ்வொரு தமிழக மக்களும் திமுக அரசிற்கு தரும் 10 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்று உருவாக்கப்பட்டுள்ள அந்த வலைதள பக்கம் எப்படி செயல்படுகிறது என்பது குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். முதலில் தமிழகத்தின் தலைவிதி சூதாட்டமா என்ற தலைப்பின் கீழ் வறியவரின் வயிற்றில் அடித்த வாய்ப்பேச்சு வாக்குறுதிகள் என்று ஒரு துரோக சக்கரம் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் திமுக அரசு வணிகர்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் என அந்த துரோக சக்கரம் முழுவதும் எழுதப்பட்டிருக்கு. அந்த சக்கரத்தை சுழற்றுவதற்கான பொத்தானை அழுத்தும் போது சக்கரம் திமுகவின் எந்த வாக்குறுதியில் நிற்கிறதோ அந்த வாக்குறுதி எந்த அளவிற்கு நிறைவேற்றப்பட்டுள்ளது, தற்போதைய நிலை என்ன என்பது குறித்த தகவல்கள் கிடைக்கிறது. மேலும் இந்த துரோக சக்கரம் எதற்காக அமைக்கப்பட்டது என்பதற்கான விரிவாக்கமும் இதற்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த துரோக சக்கரம் நீங்க விளையாடுவதற்காக இல்லை, உங்களை ஏமாற்றி பெற்ற உங்களின் வாக்குகளை வைத்து விளையாடிய துரோக கும்பலின் துரோகங்களின் பட்டியலை காட்டுவதற்காக. நீங்கள் சுழற்றி விட்டால் அது எந்த பிரிவில் நின்றாலும் அந்த பிரிவினருக்கு இந்த துரோக திமுக செய்த முக்கியமான துரோகங்களை பட்டியலிடும் துரோக சக்கரம் இது. இந்த பட்டியலில் நீங்கள் எப்படியெல்லாம் ஏமாந்து விட்டீர்கள் என்பதை நினைவூட்டுவதற்காக இல்லை, மாறாக உங்களை நம்ப வைத்து ஏமாற்றிய இந்த திருட்டு கும்பலின் கொட்டத்தை 2026 நீங்கள் அடக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு அந்த சக்கரத்துல குறிப்பிட்டிருக்கு. மேலும் அதை தொடர்ந்து கடந்த 4 வருடங்கள்ல தமிழகத்தில் திமுக செய்த ஆட்சியின் அவலங்களை ஒரு பெரிய பத்தியா கொடுக்கப்பட்டிருக்கு. திமுக இளவரசரும் அவரது அன்பு தம்பிகளும் தொடர்புடையதாக கூறப்படும் 1000 கோடி டாஸ்மாக் ஊழல், பொங்கல் பரிசு திட்டத்தில் 2000 கோடி மோசடி, கோயில் நிலங்களை தவறாக பயன்படுத்தி 1000 கோடி ஊழல் என அனைத்து துறைகளிலும் ஊழல் வேரூன்றி உள்ளதாகவும், நீதிமன்றத்தால் ஊழலுக்காக கண்டிக்கப்படும் அமைச்சர்கள் இன்னும் பதவியில் தொடர்கின்றனர், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதை பறைசாற்றும் தொடர் கொலை நிகழ்வுகள், 5 வயது சிறுமிக்கும் 80 வயது மூதாட்டிக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் கொடுமைகள், கட்டுப்பாடற்ற கள்ளச்சாராயத்தால் மாநிலம் முழுவதும் நூற்றுக்கணக்கான அப்பாவி மரணங்கள் ஆகியவை மக்களின் பாதுகாப்பை கேலி கூத்தாக்கி உள்ளது என்றும், தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான வன்முறைகள் தினம் தினம் தொடர்கிறது, நீட் தேர்வை ஒழிப்பதாக வழங்கப்பட்ட பொய் வாக்குறுதிகள் மாணவர்களின் மருத்துவ கனவுகளை சிதைத்து அவர்களை தற்கொலைக்கு தள்ளுகிறது. அரசின் நிதி முதல்வரின் வெற்று விளம்பரங்களுக்காக வீணாக செலவழிக்கப்படுகிறது என்றும், அந்நிய முதலீடு என்ற பெயரில் முதல்வர் மற்றும் அவரது உறவினர்களின் வெளிநாட்டு இன்ப சுற்றுலாக்கள் நடைபெறுகின்றன என்றும், பழைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வெற்று விளம்பரங்கள் செய்யப்படுவதாகவும், வேலை வாய்ப்பில் தமிழ்நாடு பின்னடைவில் இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த திமுகவின் துரோக வரலாற்றுக்கான தலைப்பு நிர்வாக திறனற்ற ஆட்சி, திமுகவே அதற்கு சாட்சி என்று வைப்பதே பொருத்தமாக இருக்கும் எனவும், இந்த கதையில் இது போன்று இன்னும் பல வியப்பான ஆச்சரியமூட்டும் துரோக திமுக அரசின் உருட்டுகளையும் திருட்டுகளையும் வெளிக்கொண்டு வருவதே இந்த இணையத்தின் நோக்கம் என்றும், இதிலிருந்து நீங்கள் அடைய போவது ஆச்சரியம் மட்டுமல்ல கோபமும் தான் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திமுக அரசு மீதான மக்களின் ஆதங்கங்களை வீடியோவாகவும் பின்னூட்டமாகவும் அந்த வலைதளத்தில் பதிவேற்றியுள்ளன. இது மட்டுமல்லாமல் சுற்றுப்பயணத்தில் முதல்வர் ஸ்டாலினின் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து வரும் எடப்பாடி பழனிசாமி திமுகவின் மூத்த நிர்வாகி துரைமுருகன் அமைச்சரவையில் இருக்கும் பொழுது உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்தது ஏன் என அமைச்சர் துரைமுருகனுக்கு ஆதரவாகவும் கேள்வி எழுப்பியுள்ளதும் மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஏழைகள் ஏற்றம் பெற வேண்டும், தமிழகத்தில் ஏழை என்று சொல் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக கட்சி குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி. குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்க அந்த கட்சி இப்பொழுது நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. Corporate company. அந்த கார்பரேட் கம்பெனியில திரு ஸ்டாலின் சேர்மனா இருக்காரு, குடும்ப உறுப்பினர்கள் டைரக்டரா இருக்கிறாங்க. அப்படித்தானே இயங்கிட்டு இருக்குது. அது என்ன ஆட்சியை நடத்துறாங்க? திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதி ஒருத்தர் வந்துட்டார். ஒரு அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. அப்படிப்பட்ட அடிமை அமைச்சர் இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படியாகுமா? சரி, உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், இந்த அடையாளத்தை வச்சு இந்த நாட்டை ஆள பாக்குறாங்க, விட முடியுமா? ஏன் இந்த குடும்ப சொத்தா? தமிழ்நாடு இவருடைய குடும்ப சொத்தா? ஆண்டாண்டு காலமா இவர்கள் தான் பதவியில் இருக்கணுமா? திமுக இருந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். இன்றைக்கு ஆட்சியில் இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தா பதவிக்கு வருவதற்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
2026 அரசியல் களத்தை நோக்கி தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் திமுகவின் மூத்த நிர்வாகி துரைமுருகன் அமைச்சரவையில் இருக்கும் பொழுதே உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்தது ஏன் என அமைச்சர் துரைமுருகனுக்கு ஆதரவாகவும் எடப்பாடியார் கேள்வி எழுப்பியுள்ளதும் மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. 2026 அரசியல் களத்தை நோக்கி தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் திமுகவிற்கு எதிரான அதிமுகவின் இதுபோன்ற முன்னெடுப்புகள் அரசியல் களத்தை மேலும் பரபரப்பாக்கியுள்ளது. இதே போன்ற மேலும் ஒரு அரசியல் நிகழ்வு குறித்த தகவலோடு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.